Tiruvallur மாவட்டம் திருத்தணியைச் சேர்ந்த நரேஷ் என்ற நபர் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு சுவாதி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அதன் பின் 23ஆம் தேதி பெற்றோரின் வேண்டுதலை நிறைவேற்ற திருப்பதி சென்றுள்ளார். அங்கு நரேஷ் குடும்பத்துடன் மலையேறியுள்ளார். அவர் 2350வது படியில் காலை எடுத்து வைக்கும்போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். உடனே அவரை குடும்பத்தினர் அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றுள்ளனர். மருத்துவர்கள் அவரை பரிசோதித்த போது ஏற்கனவே அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரியவந்துள்ளது. அலிபிரி மலைப்பாதையில் இந்த துயர சம்பவம் நடந்துள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமணமான 15 நாட்களில் புது மாப்பிள்ளை மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.